வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இவரிடம் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கு இந்து நாகரிக பாடத்திற்கான பகுதியொன்று எதிர்பார்க்கை வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் முதலாவது வினாவை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால், பாவச்செயல்கள் அதன் பிராயச்சித்தம் என்பனவற்றினை கூறும் புராணம் எது என கேட்கப்பட்டுள்ளது. பாவச்செயல்கள் அதன் பிராயச்சித்தம் என்பனவற்றினை கூறும் புராணம் எது என கேட்கப்பட்டுள்ளது. புராணங்கள் பிரதானமாக இரண்டு வகைப்படுகின்றது. ஒன்று வடமொழி புராணம் அல்லது மகா புராணம் என்று நாங்கள் சொல்லுவோம். இன்னொரு வகையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தமிழ் மொழி புராணங்கள் அல்லது தென்மொழி புராணம் என்று சொல்லி பிரதானமாக இரண்டாக பிரிக்கலாம். அப்போ அந்த வகையிலே இந்த வடமொழி புராணங்கள் என்று சொல்கிறது பதினெட்டு புராணங்கள் இருக்கின்றது. அவை பல சமய நெறிகளை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டிருக்கின்றது. சிவபுராணம் பத்து, விஷ்ணு புராணம் நான்கு, பிரம்ம புராணம் இரண்டு, சூரிய புராணம் ஒன்று, அக்னி புராணம் ஒன்று என்று சொல்லி இந்த வடமொழி புராணம் அல்லது மகா புராணம் பல வகைப்பாடுகளாக பிரிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஸ்கந்த புராணம், கருட புராணம், தல புராணம், லிங்க புராணம், கந்த புராணம் போன்றவை விடைகளாக இங்கே தரப்பட்டிருக்கின்றது. கந்த புராணத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆணவ அழிவை பற்றி இந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதே போன்று பாவச்செயல்கள் அதன் பிராயச்சித்தம் என்பன பற்றி தெளிவாக கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்குரிய சரியான விடையாக நாங்கள் இரண்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த கருட புராணம் இதுக்குரிய சரியான விடையாக காணப்படுகின்றது. இந்த புராணங்களை அடிப்படையாக கொண்டு பல வினாக்களை கடந்த காலங்களிலே கேட்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே புராணம் முக்கணிகள் என்று சொல்லி கேட்பாங்க. அது வந்து பெரிய புராணம், கந்த புராணம், திருவிளையாடல் போன்ற புராணங்களை நாங்கள் சொல்ல முடியும். அதே போன்று இந்து சமயத்தினுடைய இரு கண்கள் என போற்றப்படுகின்ற புராணங்களாக விளங்குவது எதுன்னு சொல்லி கேட்கலாம். அது வந்து கந்த புராணம், பெரிய புராணம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்று சிறப்புகளை சிறப்பிக்கின்ற ஒரு புராணம் என்று கேட்கலாம். அது வந்து பெரிய புராணம். அதே போன்று சைவ காப்பிய புராணம் என்று கேட்கலாம். அதுவும் வந்து பெரிய புராணம். இவ்வாறு புராணங்கள் தொடர்பான பல வினாக்களை கேட்கலாம். ஆகவே இதற்குரிய சரியான விடையாக விளங்குவது இரண்டாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, மாணிக்க வாசகர் சிவனை போற்றிய மார்க்கம் எதென கேட்கப்பட்டுள்ளது. மாணிக்க வாசகர் சிவனை போற்றிய மார்க்கம். அந்த வகையை நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த நான்கு நாயன்மார்கள், குறிப்பாக அப்பர், சம்பந்தர், சுந்தரர், அதே போன்று மாணிக்க வாசகர், இந்த நான்கு நாயன்மார்களும் நான்கு நெறிகளை கடைப்பிடித்து நான்கு மார்க்கங்கள் மூலமாக முக்தி அடைந்தார்கள். இதற்கான இலகுவான வழியையும் நான் உங்கள் உங்களுக்கு வகுப்பிலே அதை குறிப்பிட்டிருப்பேன். மீண்டும் ஒருக்க நாங்கள் அதை பார்க்கலாம். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்று பார்த்தோம்னு சொன்னால், இங்கால சைட்டில் வந்து நாங்கள் முக்தியை நாங்கள் முதலாவது குறிப்பிட்டுக் கொள்வோம். ஓடரில் நாங்கள் அதை குறிப்பிட்டுக் கொள்ள வேணும். சாலோகம், சாலோகம், இரண்டாவதாக சாமீபம், மூன்றாவதாக சாரூபம், நான்காவதாக சாயுட்சியம் சொல்லி சாயுட்சியம் சொல்லி நாங்கள் முக்தியை முதலாவது குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். முதலாவது வரியை நாங்கள் எழுத வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால் அப்ப அப்ப தாச தாச சரியன்னு சொல்லி எழுதணும். அப்பதாச சரி. இரண்டாவது எழுத வேண்டியது சத்புத்திர சத்புத்திர சம்பந்தகிரி சத்புத்திர சம்பந்தகிரி சத்புத்திர சம்பந்தகிரி. மூன்றாவதாக எழுத வேண்டியது சக சுந்தர யோகம் சக சுந்தர யோகம். நான்காவதாக எழுத வேண்டியது ச சமணமணி ஞானம் சமண மணி ஞானம். இதில் நாங்கள் இலகுவாக எப்படித்தான் எங்களுக்கு வினா கேட்கப்படுமாக இருந்தால் எப்படித்தான் கேட்பா கேட்டால் நாங்கள் இதுக்குரிய சரியான விடையை நாங்கள் எங்களால் கூறக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது பாருங்க, அப்பர் அப்பர்ன்றது அப்பர் அப்பர் திருநாவுக்கரசர், அப்பர் தாசமார்க்கம். அப்போ தாசமார்க்கம் அப்பர் இல்லை தாசமார்க்கம் நாங்கள் பார்த்துருக்கோம். தாசமார்க்கம் அவர் நின்ற நிறைய நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சரிய நெறி. அவர் என்ன முக்தி அடைந்தார்? சாலோக முக்தி அடைந்தார். இலகுவான வழி சொற்கட் பாருங்க. அப்ப தாச சரி சத்புத்திர அப்ப தாச சரி சத்புத்திர சம்பந்த கிரி சக சுந்தர யோகம் சமணமணி ஞானம். அப்போ இது இந்த ஓடரில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முக்தியை நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். சாலோகம் சாமீபம் சார்வம் சாயுட்சியம் என்ற அந்த முக்தியை நாங்கள் ஓடரில் எழுதிட்டோம்னு சொன்னால் இந்த ஷோர்ட்கட்டை நாங்கள் போட்டோம்னு சொன்னால் இலகுவாக அவர்களால் கேட்கப்படுற கேள்விக்கு இலகுவாக எங்களால் விடையளிக்க முடியும். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் அப்பதாச சரி சத்புத்திர சம்பந்தகிரி சக சுந்தர யோகம் சமணமணி ஞானம். இதை வந்து சாலோகம் சாமீபம் சார்வம் சாயுட்சியம் என்று ஓடலில் நாங்கள் எழுதிட்டோம்னு சொன்னால் சரி. முதலாவது பாவம் அப்பர் அவர் என்ன மார்க்கத்தின் தாச மார்க்கம், என்ன நெறி சரி, என்ன முக்தி சாலோகம். இரண்டாவது பாருங்க சத்புத்திர சம்பந்த கிரி. அப்போ என்ன மார்க்கம்? சத்புத்திர மார்க்கம். யாரு? சம்பந்தர். என்ன நெறி? கிரியை. அவரை முக்தி என்ன சாமீபம். இலகுவாக எங்களால் சொல்ல முடியும். சக சகமார்க்கம் சுந்தரர் யோக நெறி சான சார்ப முக்தி இலகுவாக சொல்ல முடியும். அடுத்தது பாருங்க சமணமணி ஞானம். அப்போ சமண என்ற சன்மார்க்கம், யாரு? மாணிக்க வாசகர். என்ன நெறின்னு பார்த்தா ஞானம். அவர் முக்தி வந்து சாயுட்சி முக்தி. இலகுவாக எங்களால் எப்படித்தான் கேள்வியை கேட்டாலும் இப்போ இந்த ஷோர்ட்கட் எங்களுக்கு தெரியுமாக இருந்தால் அப்போ அதுக்கு நாங்கள் இலகுவாக விடையளிக்க முடியும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கேள்வியை பாருங்க. மாணிக்க வாச சிவனை போற்றிய மார்க்கம். அப்போ மாணிக்க வாசகருடையது பாருங்க என்ன மார்க்கம்னு சொல்லி சன்மார்க்கம். என்ன அப்போ சன்மார்க்கம் எத்தனையாவது விடையாக இருக்குது என்றால் நான்காவது விடையாகத்தான் இங்கே சன்மார்க்கம் விடையாக வந்திருக்கின்றது. இப்போ முதலாவது பாருங்க சத்புத்திர மார்க்கம். இப்போ சத்புத்திர மார்க்கம் யாருன்னு தெரியும் உங்களுக்கு? என்ன சம்பந்தர். சகமார்க்கத்தை பாருங்க சக. இப்போ சகமார்க்கம் சுந்தரர். என்ன அதில் பாருங்க மதுரைன்றது மதுரை பாவனையில் வந்து இறைவனை வழிபட்டதாக நாங்கள் படிச்சிருக்கின்றோம். தென்னிந்திய வரலாற்று பல்லவர் காலத்திலே ஆண்டாள். அதே போன்று வட இந்திய பக்தி நெறியாளர்களை மீராவை வந்து தன்னை காதலனா தன்னை காதலியாகவும் விஷ்ணுவை காதலனாகவும் மதுர பாவனையில் வழிபட்டமை நாங்கள் படிச்சிருக்கின்றோம். அப்போ தாசமார்க்கம் அப்பருடையது. அப்போ இலகுவாக நாங்கள் விடையை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதுக்குரிய சரியான விடை நான்காவது விடையாகும். இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாக காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மூன்றாவது கேள்வி, கற்ப கிரகத்திற்கு மேல் விசேடமாக அளந்து அமைக்கப்படுவது. கற்ப கிரகத்திற்கு மேல் விசேடமாக அளந்து அமைக்கப்படுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்ன விடைகளை நாங்கள் ஒரு பார்ப்போம். பலிபீடம் இருக்கின்றது, கோபுரம் இருக்கின்றது, பிரகாரம் இருக்கின்றது, மூலஸ்தானம் இருக்கின்றது, விமானம் இருக்கின்றது. அப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் படிச்சிருக்கிறோம் ஒரு ஆகமத்திலே, அதாவது ஒரு மனித ஒரு உடம்பை வந்து மனித உடலை வந்து ஒரு ஆலயத்துக்கு ஒப்பிடுறாங்க. அதாவது தலை வந்து கருவறைன்னு சொல்கிறாங்க. அதாவது கருவறை, பாதம் வந்து கோபுரம்னு சொல்லி ஒப்பிடுறாங்க. இதுவும் கடந்த காலங்களிலே பரீட்சையில் கேட்கப்பட்ட ஒரு வினாதான். ஒரு மனிதனுடைய அதாவது பாதம் வந்து கோ கோபுரத்துக்கும் தலை வந்து கர்ப்ப கிரகத்துக்கும் ஒப்பிடப்படுகின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் விமானம் என்றது உங்களுக்கு தெரியும், விசேடமாக அளந்து அமைக்க, அதாவது கர்ப்ப கிரகத்துக்கு மேலே விசேடமாக அளந்து அமைக்கப்படுகின்ற ஒரு பகுதியத்தை நாங்கள் சொல்லுவோம் விமானம்னு சொல்லுவோம். மூலஸ்தானம் என்றது பிரதான தெய்வம் இருக்கிற இடமாக இருக்கும். அப்போ கோபுரம் என்றது உங்களுக்கு தெரியும். அதே போன்று பலிபீடங்கள், ஒரு ஆலயத்தில் பலிபீடம் இருக்கும். அந்த வகையில் இப்போ இதுக்குரிய சரியான விடையாக நாங்கள் எதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னால், இதுக்குரிய விசேடமாக அளந்து கர்ப்ப கிரகத்துக்கு மேலே விசேடமாக அளந்து அமைக்கப்படுகின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது வந்து விமானம் இருக்கின்றது. ஆகவே ஐந்தாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாக இருக்கின்றது. நான்காவது கேள்வி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், சட உலக தோற்றத்திற்கு அடிப்படை பிரகிருதி என குறிப்பிட்டவர். இது நாங்கள் எங்கே படிச்சிருக்கோம்னு சொன்னால் வேதாந்த கோட்பாட்டுக்குள்ள இந்த விஷயத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த வேதாந்த கோட்பாடு எங்களுடைய பாடத்திட்டத்திலே ராமானுஜருடைய வேதாந்த கோட்பாடு, முதலாவதாக சங்கருடைய வேதாந்த கோட்பாடு, இரண்டாவது ராமானுஜருடைய, மூன்றாவது வந்து மத்துவருடைய துவைத வேதாந்த கோட்பாடு. முதலாவதாக சங்கரருடைய அத்வைத வேதாந்தம், இரண்டாவதாக ராமானுஜருடைய விசிட்டாத்வைத வேதாந்தம், மூன்றாவதாக மத்துவருடைய துவைத வேதாந்தம். மூன்று வேதாந்தங்கள் எங்கள் எங்களுடைய பாடத்திட்டத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த சட உலகம், அதாவது ஐவகை பேதங்கள், சடேஸ்வர பேதம், ஜடபேதம், ஈஸ்வர பேதம், இப்படி ஐந்து வகையான பேதங்கள் பற்றி எந்த வேதாந்த கோட்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மத்துவருடைய துவைத வேதாந்த கோட்பாடு, மத்துவர் தான் அந்த ஐவகை பேதங்களை கையாண்டவர். ஆகவே இந்த இதுக்குரிய சரியான விடை இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாவது விடை மத்துவர் தான் வரும். ராமானுஜர் விசிட் விசிட்டாத்வைதம், சங்கரர் அத்வைத கோட்பாடு, பாதராயணர் என்று இருக்கிறவர் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த பிரம்மசூத்திரத்தினுடைய ஆசிரியர். இந்த பிரம்மசூத்திரம் என்ற பிரஸ்தான திரியங்கள் ஒன்றாக விளங்குவதன் பிரம்மசூத்திரம், அதனுடைய ஆசிரியராக விளங்குபவர் தான் பாதராயணர் என்றவர். ஆகவே இதற்குரிய சரியான விடையாக விளங்குவது இரண்டாவது விடை.
ஐந்தாவது கேள்வியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், பெண்களது வளமான வாழ்வு பற்றி கூறும் ஸ்திரீ கர்மானி என்ற மந்திரம் இடம்பெறுகின்ற வேதம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பெண்களது வளமான வாழ்வு பற்றி கூறுற ஸ்திரீ கர்மானி என்ற மந்திரம் எந்த வேதத்தில் இருக்கின்றது? உங்களுக்கு தெரியும், இந்த இந்த மந்திர பகுதிகளை பற்றி ஒரு வேதம் சொல்லுகின்றது. ஸ்திரீ கர்மானி, ராஜகர்மானி, புருஷ கர்மானி, பௌஷ்டிகானி, ஃபேஷாஞானி என்று சொல்லி இந்த வேத பகுதிகள் எல்லாம், மந்திர பகுதிகள் எல்லாம் வந்து எங்கன்னு சொன்னால் அதர்வன வேதத்திலே அவை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இருக்கு வேதம் என்ற ரிக் வேதம், வேதங்களிலே முதலாவது தோன்றிய வேதமாக இருப்பதுதான் இருக்கு வேதம். இப்போ யசுர் வேதம் உங்களுக்கு தெரியும், செய்யுளை அடிப்படையாக கொண்டிருக்கு. சாமம் என்றது இசை அடிப்படையாக கொண்டிருக்கும். அதர்வன வேதம் என்றது உங்களுக்கு தெரியும், மந்திரங்களை அடிப்படையாக கொண்ட வேதமாகும். அதே போன்று தனுர் வேதம் என்றது ஆயுர் பிரதான, அதாவது இந்த உபவேதம் என்று சொல்லுவோம் நாங்கள். உபவேதங்கள் ஒன்று தான் இந்த தனுர் வேதம். தனுர் வேதம் என்று சண்டை பயிற்சிகள் சார்ந்த விஷயங்களை அதை சொல்வதாக சொல்வதால் இதை நாங்கள் தனுர் வேதம் என்று சொல்கிறோம். உபவேதங்கள் ஒன்று, உபவேதங்கள் ஒன்றாக இருக்கிறது தனுர்வேதம். ஆறாவது கேள்வி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஆறாவது வினா, சைவ சித்தாந்த மார்க்கன் என தன்னை பிரகடனப்படுத்திய பல்லவ மன்னன். சைவ சித்தாந்த மார்க்கன் என தன்னை பிரகடனப்படுத்திய பல்லவ மன்னன். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மகேந்திரவர்மன், சிம்மவர்மன், பரமேஸ்வர்மன், மாமல்லன், ராஜசிம்மன் போன்ற விடைகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. போன்ற விடைகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது பல்லவர் காலத்தில் ஒரு அரசன் தான் கட்டிய தான் அமைத்த ஆலயத்தில் இருபத்தி எட்டு சிவாகமங்களை இருபத்தி எட்டு சிவாகமங்களை அங்கே பொறித்திருக்கிறான், சிற்பங்களாக உருவாக்கியிருக்கிறான். இதால் வந்து சைவ சித்தாந்த மார்க்கன், ஆகம பிரியன், ஆகமாந்தன் என்ற சிறப்பு பெயரும் ஒரு மன்னனுக்கு வழங்கப்படுகின்றது. அந்த மன்னன் என கற்றளி ஆலயங்களை அமைத்த ஒரு மன்னன் ஆவான். அதாவது ராஜசிம்மன் அல்லது ராஜசிம்ம பல்லவன் அல்லது இரண்டாம் நரசிம்மன் என்று சொல்லி அந்த மன்னன் நாங்கள் குறிப்பிடுவோம். அந்த வகையில் இங்கே நாங்கள் பார்த்தோம்னா மகேந்திரவர்மன் குடைபோக ஆலயங்களை அமைத்த பெருமை, அதே போன்று மாமல்லன் ரத கோயில்களை அமைத்த பெருமை, ராஜசிம்மன் கற்றளி வடிவிலான ஆலயங்களை அமைத்திருக்கிறார். ஆகவே இதற்குரிய சரியான விடை சைவ சித்தாந்த மார்க்கன் என தன்னை பிரகடனப்படுத்திய ஒரு பல்லவ மன்னன் யாருன்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஐந்தாவது விடை ஐந்தாவது விடையாகும். ஏழாவது கேள்வி, இதிகாச புராணங்களில் உருவாக்கத்திற்கு முக்கிய பங்கு வகித்த மூல நூல். இதிகாச புராணங்களில் உருவாக்கத்திற்கு முக்கிய பங்கு வகித்த மூல நூல் எதுன்னு சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும் இந்த இதிகாச புராணங்கள், இதிகாச புராணங்கள் ஏன் தோன்றினது என்று சொல்லி நாங்கள் படிச்சிருக்கிறோம். இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட தத்துவ கருத்துக்கள், வேத இறுதி பகுதி, அங்கே சொல்லப்பட்ட தத்துவ உண்மைகள் பா படிக்காத பாமர மக்களும் இலகுவாக விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை கதை வடிவில் அல்லது ஒரு கதை சார்ந்த வடிவில் அதை குறிப்பிட்டிருக்கின்ற இந்த புராண இதிகாசங்கள். அந்த வகையிலே இதற்குரிய சரியான விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது விடையாகும். அதாவது வேதங்கள் முதலாவது விடை அதுக்குரிய சரியான விடையாகும். அதே போன்று உபநிடதங்கள் வேதத்தினுடைய இறுதி பகுதியாக விளங்குவதுதான் உபநிடதங்கள். அதே போன்று சுக்கிரநீதி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் திருவுருவங்கள் அளவில் மிகினும் நல நலனும் நலமுடைய நல்ல என்ற ஒரு விஷயத்தை சொல்லுது. திருவுருவங்கள் அளவில் மிகினும் நலமுடைய நல்ல என்றதை சொல்லுது. அதே போன்று ஆரண்யகம் என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து ஒரு வனம் சார்ந்த விடயங்களை சொல்லுது. வனத்துக்கு ஆயத்தமான பகுதிகள், வனத்தில் வாழுகின்ற சிற்ப ஆரண்யம் என்று சொல்கிறது. அதாவது அதை வந்து காட்டு நூல் என்று சொல்லுவாங்க. ஆரண்யத்தை வந்து ஆகமங்கள் உங்களுக்கு தெரியும். இந்து இலக்கியங்கள் ஒன்றாக சிறப்பு நூலாகவும் இந்த ஆகமங்கள் விளங்குகின்றது. ஆகவே இதற்குரிய சரியான விடையாக விளங்குவது வேதங்கள். இரண்டு எட்டாவது கேள்வி, ஆகமம் கூறும் கிரியைகளை ஒழுங்காக நிறைவேற்ற வழிகாட்டும் நூல்கள். ஆகமம் கூறும் கிரியைகளை ஒழுங்காக நிறைவேற்ற வழிகாட்டும் நூல்கள் இப்போ திருமுறைகள், தந்திரங்கள், பத்ததிகள், பிரம்மசூத்திரம், தோத்திரமாலைன்னு சொல்லி விடைகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருப்ப. ஆகமம் கூற கிரியைகளை ஒழுங்காக ஆகமங்களின் கிரிய மரபு மரபுகளை விளக்கி கூறும் நூலாக விளங்குவதுதான் இந்த பத்ததிகள். ஆகவே இதுக்குரிய சரியான விடையாக விளங்குவது மூன்றாவது விடையாகும். இதற்குரிய சரியான விடையாக விளங்குவது மூன்றாவது விடையாகும். ஒன்பதாவது கேள்வி, ராஜசிம்ம பல்லவேஸ்வரம் என அழைக்கப்பட்ட கோயில். ராஜசிம்ம பல்லவேஸ்வரம் என்று இது ஒரு கற்றளி வடிவிலான ஆலயம். ராஜசிம்ம பல்லவேஸ்வரம் என்று சொல்றது வந்து ஒரு பெரிய கற்றளி என்று அதை சொல்லுவாங்க. அதாவது ராஜசிம்மனால் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம்தான் இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயில். இதுதான் ராஜசிம்ம பல்லவேஸ்வரம் என்ற ஒரு பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. அதே போன்று பனைமலை கோயிலெல்லாம் வந்து ராஜசிம்ம அமைக்கப்பட்ட ஒரு கற்றளி ஆலயம். அதே போன்று தர்மராஜ ரதம் மாமல்லன் அமைக்கப்பட்டது. மாமல்லபுர கடற்கரை கோயிலும் அது ஒரு கற்றளி ஆலயம் தான். அதுவும் வந்து ராஜசிம்மனால் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாகத்தான் விளங்குகின்றது. ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாகும். அடுத்து நாங்கள் பார்த்தோம் சொன்னால் அனந்த சயன வடிவம் எதனை குறித்து நிற்கின்றது? அனந்த சயன வடிவம் எதனை குறித்து நிற்கின்றது? அதாவது ஆழ்வார்கள் வழிபாட்டு நிலை. சயனம் என்றது ஒரு நித்திரை கோலம். நித்திரை கோலத்தான் சயன கோலம்னு சொல்லுவோம். இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இறைவன் முக்காலத்தையும் உணர்ந்தவனாய் துயிலும் நிலை. ஆகவே இதுதான் அதுக்குரிய சரியான பொருத்தமான விடையாக விளங்குகிறது. ஆகவே ஐந்தாவது விடையாகும். ஓகே, நன்றி.